இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு கேம்பெயின் செட் பண்ணிகிட்ருக்கோம். கேம்பெயினில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே வந்து டூ ஒன் டூ, அதாவது வந்து இரநூத்தி பன்னெண்டு ரூபா எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா ஜிஎஸ்டியோட உங்களுக்கு கணக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்துட்டிங்களா? ஸோ நான் ரெண்டு நாளைக்கு கேம்பெயின் செட் பண்ணியிருக்கேன். ரெண்டு நாளைக்கு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஒரு தேர்ட்டி டூ பைசாங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் இப்படி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நான் வந்து இங்கே மாற்றினேன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து டூ ஹண்ட்ரட் வச்சேன்னா எனக்கு ஜிஎஸ்டியோட இங்கே காட்டும். ஸோ அப்டேட் ஆகுதா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் கரெக்டாக கணக்கு வச்சுக்கிறதுக்காக இந்த கேம்பெயின் யூஸ் ஆகும். ஸோ வந்து நான் செட் பண்ணிட்டேன். ஸோ கேம்பெயின் ரன் பண்ணிடலாமா? எனக்கு ரன் பண்ணும்போதே இங்கே காட்டிடும் எத்தனை நாள். ம் வந்துச்சுங்களா? ஸோ டேக்ஸ் மட்டுமே இந்த காஸ்ட். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்கில் ப்ராப்பராக செக் பண்ணி ஒவ்வொரு டைமும் கேம்பெயின் ரன் பண்ணுங்கள். Thank you.